அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சத்தியமை விக்னேஸ்வரி. நான் ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு ஆங்கிலத் துறையில் பயின்று வருகின்றேன். இன்று நான் கவிதை வாசிக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். பாரதி கண்ட புதுமை பெண்களே எம் பாரத நாட்டின் கண்ணின் மணிகளே. பாரதம் போற்றும் பெண்மை என்றால் தாய்மையின் நிகர் எவரும் இல்லை. சாதிக்கும் எண்ணம் உன்னில் இருந்ததால் நீ பல துறைகளிலும் நிலைத்து நிற்கின்றாய். இருக்கும்போது உன் அருமை தெரியாத இவ்வுலகில் காற்றை போல இரண்டர வாழ்வில் கலந்திட்ட கலங்கரை விளக்காக திகழ்கின்றாய். பஞ்சபூத சக்தியாய் பிரபஞ்சத்தின் வடிவமாய் பூவுலகில் புதுமை பெண்ணாய் திகழ்கின்றாய். பிறந்த வீட்டு படிதாண்டி பிரியமுடன் புகுந்த வீடு சென்று நீரோடையாக திகழ்கின்றாய். மக பேறுதான் தந்து பூமாதேவியாக மனிதனை மண்ணில் பெற்றெடுக்கச் செய்கின்றாய். ஓய்வு காலம் என்று இல்லை உனக்கு. ஒளிர்ந்து வரும் சூரிய ஒளி நின்றுவிட்டால் உலகம் இயங்காது. அதேபோல் நீ ஓய்வெடுத்தால் உலகம் இயங்காது. ஒரு பெண்ணுக்கு பெண் எதிரி. ஆதலால் பெண்ணடிமை தவிர்ப்போம். பாரதி கண்ட புதுமை பெண்களாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.